காப்பாத்து.
ஆ பாடுறா.
நண்பர்களே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராமிய பாடல்கள், சினிமா பாடல்கள் பாடிட்டு இருந்தோம். இது வந்து ஒரு அத்தை மகன் மாம மகள் உறவு சம்பந்தமான பாடல்.
அத்தை மக ஒன்னு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
ஒரு அத்தை மகன் ஒரு மாமன் மகள் மேலே வச்சிருக்கிற காதலை வெளிப்படுத்தும் வகையான அந்த பாடல் இதோ உங்கள் முன். அத்தை மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன். அத்தை மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன். அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன எப்படி
அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சனுமே நான்
அஞ்சுதமே கொஞ்சனுமே
கொஞ்சனுமே
மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. மாம மகன் உன்னை நினைச்சி மல்லிய மொட்டு தலையில் வச்ச.
வரவில்லை.
மாம மகன் உன்னை நினைச்சி மல்லிய மொட்டு தலையில் வச்ச.
மல்லிய மட்டும் தலையில் வச்சேன்,
அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துடுச்சு. அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துடுச்சு.
அத்தனையும் மலர்ந்திருச்சு. மஞ்சுதாமே ஏன் மஞ்சுமே
மச்சானே ஆசை வச்சேனே, நாம் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பாக்கையில
சேம சேம
மனசுக்குள்ள கொலுசு சத்தம் மன மனன்னு சரியுதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல நீயும் இல்லா நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா. அன்னாடம் காட்சி போ அன்னாடம் காட்சிய போல் உன் நினப்ப செலவழிச்சி மலையில நான் நனைஞ்சி நில வெயிலில கொடை பிடிச்சேன். வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளதான் ஓ மனசு அடியே புரிஞ்சி என்னை நீ உடுத்து நாள் குறிச்சி. மாமமைய உன்ன நினைச்சி மல்லிய மொட்டும் தலையில் வச்சேன். மாமமைய உன்ன நினைச்சி மல்லிய மொட்டும் தலையில் வச்சேன். அத்தான் உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மறந்துடுச்சு. அத்தான் உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துடுச்சு. மச்சானே ஆசை வச்சேனே,
மச்சானே
வச்சேனே.
நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
வச்சேனே. நல்ல.
ஓகே கைஸ், சிறப்பான ஒரு அத்தை மகன் மாமன் மகள் மேல கொண்ட பற்றிய ஒரு பாடலாக வெளிப்படுத்தணும். நன்றி. ஓகே ஓகே, அடுத்த பாடலை சந்திக்கலாம். ஓகே.